வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் அரசு பள்ளி மாணவர்கள் நடத்திய போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று போதைப் பொருட்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப்பொருள் ஒழிப்பு மன்றம் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மன்றம் சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் மாணவ மாணவிகள் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சென்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கொடியசைத்து துவங்கி வைத்த இந்த பேரணி பள்ளி வளாகத்திலிருந்து KCC நகர் வழியாக மல்லிமாரியம்மன் கோவில், முல்லைவேந்தன் நகர், அனுமந்த் நகர் சாலையை கடந்து ஓசூர் பாகலூர் தேசிய நெடுஞ்சாலை வழியாக மீண்டும் பள்ளி வளாகத்தை வந்தடைந்தது. அப்போது போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிப்போம், பயன்பாடுகளை தவிர்ப்போம் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு மாணவ மாணவிகள் பேரணியில் சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் Lion Clubs of Rotary Club JCCI ஆராதனை அறக்கட்டளை நிறுவனர் ராதா, சமூக நல அலுவலர், KCC குடியிருப்போர் நலசங்கம், 6வது வார்டு கவுன்சிலர் மம்தா சந்தோஷ் உள்ளிட்ட பிரதிநிதிகள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் தலைமை தாங்கியும் மாணவர்களுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்கள் வழங்கப்பட்டது. இந்த பேரணி நிகழ்ச்சியை சமத்துவபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ராஜாராம் தலைமை ஆசிரியர் தலைமையிலும் அந்தவள்ளி, கலைவாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு மன்றத்தின் சார்பாகவும் ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.